பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
333 Rayners Lane, Pinner. Rayners Lane Sri வியாபார நடுவகம் Sri Estate Agent நிறுவனத்தில் இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். இங்கிருந்து நாங்கள் பல தகவல்களை உங்களுக்கு வீடு வாங்குவது விற்பது தொடர்பாக வழங்கியிருக்கின்றோம். இப்பொழுதும் கூட அந்த தகவல்களின் மேலதிக பல விடயங்களை உங்களுக்கு எடுத்துக் கூறுவதற்காக Sri Estate Agent உரிமையாளர் ராஜன் அவர்கள் காத்திருக்கின்றார். அவரை நாங்கள் இப்பொழுது வரவேற்றுக் கொள்வோம். வணக்கம் ராஜன் அவர்களே.
வணக்கம். வணக்கம்.
அதாவது வட்டி வீதம் குறையும் குறையும் என்று நீங்கள் ஏற்கனவே எங்களுடைய உறவுகளுக்கு எடுத்துக் கூறினீர்கள்.
நிச்சயமாக
பலர் தொலைபேசி அழைப்பில் பேசிக்கொள்கின்ற பொழுதும் சிலர் அங்கே தகவல் பரிமாறியும் இருக்கின்றார்கள்.
இருக்கிறார்.
சொன்னது நடந்திருக்கிறது, வட்டி வீதம் குறைந்து விட்டது, உண்மை என்றெல்லாம் எழுதியிருக்கின்றார்கள். ஆகவே மக்களிடம் சென்று சேர்ந்திருக்கின்றது விடயங்கள் என்பதற்கு இவையெல்லாம் உதாரணமாக அமைந்திருக்கின்றன. அதேவேளை நீங்கள் வட்டி வீதம் குறையும் குறையும் என்று கூறியது குறைந்திருக்கின்றது. இப்பொழுது அதை பற்றி நீங்கள் தான் கூற வேண்டும் நிறைவாக.
நிச்சயமாக நிச்சயமாக. ஓ நிச்சயமாக நிச்சயமாக 4 point Bank of England base rate வந்து 4.5 இருந்தது. இப்போ வந்து 4.25, அதாவது குவார்ட்டர் குறைச்சி 4.25 இருக்குது. அதோட பேங்க் ஆஃப் இங்கிலாந்து ரேட் குறைஞ்சிருக்கிறதால அந்த மோகேஜுகளை நாங்கள் எடுக்கும்போது இன்னும் குறைஞ்ச வட்டி வீதத்துக்கு நாங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ ஹை ஸ்ட்ரீட் லேண்டர்னு சொல்லக்கூடிய வங்கிகள் வந்து அதாவது பேஸ் ரேட்டில் இருந்து இன்னும் குறைஞ்சு போய் எங்களுக்கு அந்த மோகேஜை தரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அந்த வகையில் எங்களுக்கு 0.25% குறைஞ்சது ஒரு நல்ல ஒரு விடயம். மந்த்லி பேமெண்ட் மாதம் கட்டக்கூடியவர்களுக்கு அந்த குறைவாக வரும், ஒரு கொஞ்சம் காசு நாங்கள் சேமிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அத்தோட பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து குறைய வீட்டின் விலை அதிகரிக்குது. இதுதான் ஒரு விடயம். வீடுகளோட விலையை அதிகரிச்சுட்டு போகும். அத்தோடு நாங்கள் வந்து இந்த வீடுகளை வாங்கும் போது பல விடயங்களை கவனிக்க வேண்டியதாக இருக்குது. முதல்ல எங்களுக்கு முக்கியமாக நாங்கள் ஏற்கனவே தெரிவித்தது போன்று இந்த முறை 0.25% குறைஞ்சிருக்கிறதால இந்த வீட்டு மார்க்கெட் வந்து அதாவது விலை வந்து அதிகரித்து கண்டு போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
இதற்கு முன்னர் பேசுகின்ற பொழுது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த உலகத்தை எல்லாம் ஒரு விரட்டி கொண்டிருந்தார், பயமுறுத்தி கொண்டிருந்தார்.
நிச்சயமாக நிச்சயமாக.
ஆனால் அந்த பயமுறுத்தலில் இருந்து பிரிட்டன் கொஞ்சம் விடுபட்டிருப்பதை 8ஆம் தேதி, அதாவது இந்த 8ஆம் தேதி என்பது மே மாதத்தில் வருகின்ற 8ஆம் தேதி என்பது மிக மிக முக்கியமான ஒரு நாள்.
ஓ
இந்த ஆண்டிலே 80 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கின்றது இரண்டாம் உலகப் போர் நிறைவு பெற்று, இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா.
சரி, அந்த நாளில் இந்த இரண்டு தலைவர்களும் பேசியிருக்கின்றார்கள்.
ஓ
பிரிட்டன் பிரதமரும் அமெரிக்காவின் அதிபரும் பேசியிருக்கின்றார்கள். அவ்வாறு பேசியதன் நிமித்தம் பிரிட்டனுக்கு சில நன்மைகள் நடைபெற்றிருக்கின்றன. அந்த நன்மைகளுக்கும் வீடு வாங்குதல் விற்றலுக்கும் இடையில் தொடர்புகள் இருக்கின்றதா?
நிச்சயமாக. நான் ஏற்கனவே போன முறை அந்த வீடியோவில் தெரிவிச்சிருக்கிறேன். எங்களை பொறுத்தவரை எங்களோட பிரதமர் வந்து அமெரிக்க ஜனாதிபதியோட கதைச்சு அந்த சுமூகமாக எங்களோட அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு, அதாவது பொருளாதார பிரச்சனையை நீடிக்க விடாமல் அதை ஒரு சுமுத்தா, அதாவது என்னென்னு சொல்கிறேன்னு சொன்னால் அதை சரியான வழியில் எங்களோட பிரதமர் கையாண்டதால் எங்களுக்கு அந்த எக்கனாமிக்கில் அந்த பெரிய பெரிய ஒரு பாதகமான நிலைமை வர இல்லை. ஸோ அதனால் எங்களோட இந்த வட்டி வீதம் வந்து குறைகிறதுக்கு அது ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. ஏன்னா எங்களோட ஏற்றுமதிக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. அதால் அமெரிக்காவை நாங்கள் நோக்கி இருக்கிறதால பொருளாதாரத்தில் அமெரிக்காவுக்கு எங்களை ஏற்றுமதி பொருட்களில் எங்களுக்கு நிறைய சலுகைகளை தரக்கூடிய வாய்ப்புகள் அமெரிக்க ஜனாதிபதி அதுக்கான முயற்சியை செய்திருக்கிறார். எங்களோட பிரதமருடைய கடுமையான முயற்சி தான் இதுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி. அதோட இந்த குவார்ட்டர் குறைஞ்சிருக்கிற மாதிரி இந்த வருடம் இன்னும் ஒரு 2 தரம் குறைகிறதுக்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்கிறது. குவார்ட்டர் குவார்ட்டராக குறைஞ்சு 3.75க்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதோடு இந்த பண வீக்கம்ன்றது அநேகமாக இப்போ பார்த்தீங்கன்னா 2.6 இருக்குது பண வீக்கம், இன்ஃப்ளேஷன். அப்போ அந்த விடயம் வந்து அநேகமாக இந்த மாதம் கடைசியில் நான் நினைக்கிறேன் 2.4 அப்படியே குறைஞ்சு 2.2. பேங்க் ஆஃப் இங்கிலாந்து டார்கெட் வந்து 2%. அப்போ அந்த 2%க்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் நாங்கள் எதிர்பார்க்கலாம்.
அமெரிக்க அதிபர் பற்றி கூறுகின்றீர்கள், பிரிட்டன் பிரதமர் பற்றி கூறுகின்றீர்கள், வீடுகள் வாங்குதல் விற்றல் பற்றி கூறுகின்றீர்கள், வட்டி வீதம் குறைவடைவதை பற்றி கூறுகின்றீர்கள். இந்த வட்டி வீதம் என்பது நீங்கள் கூறியது போல ஒரு கால்வாசி குறைந்திருக்கின்றது. இவ்வாறு குறைந்திருப்பதன் மூலம் மக்கள் பெறக்கூடிய நன்மைகள் எவை?
நிச்சயமாக எல்லா விடயத்திலையும் மத்திய வங்கி தன்னுடைய ரேட்டை குறைக்குதுன்னு சொன்னால் எல்லா விடயத்திலையும் எல்லா மக்களுக்கும் அந்த அதில் ஒரு பலன் இருக்குது. அப்போ ஒரு குவார்ட்டர் தான் குறையுதுன்னு நாங்கள் அலட்சியமாக இருக்க முடியாதுன்னா போன முறை ஒரு குவார்ட்டர் குறைஞ்சது, அப்போ இந்த முறை ஒரு குவார்ட்டர் குறைஞ்சிருக்கு. அப்போ இப்படியே 2-3 தரம் குறையக்க அங்கே 1% குறைஞ்சிரும். ஸோ அப்போ திடீரென்று வந்து 1% குறைக்காமல் அவைகள் குவார்ட்டர் குவார்ட்டராக தான் குறைப்பினோம். அப்போ நாங்கள் இன்னும் ஒரு 2 தரம் இந்த வருடத்தில் குறைஞ்சது 2 தரம் குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏனென்றால் அந்த எக்கனாமிக்கை கொண்டு வந்து, அதாவது இன்ஃப்ளேஷனை கொண்டு வந்து 2 பாயிண்ட் அல்லது 2.2வில் வச்சிருக்க வேண்டிய தேவை இருக்குது பேங்க் ஆஃப் இங்கிலாந்துக்கு. அப்போ ஆகவே கட்டாயம் இன்னும் ஒரு 2 தரம் நாங்கள் எதிர்பார்க்கலாம், குவார்டர் குவார்டராக குறைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அத்தோடு இப்படி இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையிற பட்சத்தில் வீட்டு மார்க்கெட் நிலவரம் வந்து அதிகரிச்சண்டு போகும். இப்போ லண்டனை பொறுத்தவரையில் வீட்டின் விலை இன்றைய நிலவரத்தை பார்க்க நேற்று பேங்க் ஆஃப் இங்கிலாந்து ரேட்டை குறைச்சிட்ட உடனே டக்குண்டு அந்த மார்க்கெட்டில் இருக்கிற வீடுகள் எல்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுற அளவுக்கு ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ண பார்க்கணும். ஏனென்றால் அந்த பாயர் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாதிரி அந்த வங்கிகள், அதாவது என்னென்னு சொல்கிறது, இந்த கடன் கொடுக்குற வங்கிகள், மோக்கேஜ் தர்ற வங்கிகள் தங்களோட வட்டி வீதங்களை குறைச்சி கொண்டு வருகிறார். அப்போ அவைகள் வந்து குறைக்கும் போது நாங்கள் ஒரு வீட்டை வாங்கி வாடகை கொடுக்குறதெல்லாம் எங்களுக்கு இலகுவாக இருக்குது, கூடுதலான லாபத்தை பெறக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று பிரித்தானியா பொருளாதாரம் ஒரு சுமுத்தாக ஒரு எதிர்காலத்தில் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் அறிகுறிகளும் தெரியும்.
ஆகவே இதுதான் நன்மை என்பதை Sri Estate Agent நிறுவனத்தினுடைய உரிமையாளர் உங்களுக்கு மிக தெளிவாக விளக்கியிருக்கின்றார். ஆகவே வீடு வாங்குவதற்கு உகந்த நேரமாகத்தான் இந்த காலகட்டமும் இருக்கிறதா?
மிக உகந்த காலமாக இருக்குது. ஏனென்று சொன்னால் நீங்கள் இப்போ வாங்குவீங்களா இருந்தால் வெகு விரைவில் குறுகிய காலத்தை அதுக்கான லாபத்தை பெறக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆகவே இன்னும் இன்னும் வட்டி வீதம் குறையும் என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். அவ்வாறு கூறுகின்ற பொழுது மக்கள் சிந்திக்கலாம் தானே, இன்னும் குறையட்டும், 2 தரம் குறையும் என்று ராஜன் அவர்கள் கூறுகின்றார். அவ்வாறு குறைந்ததன் பின்னர் வீடு வாங்கலாம் என்று அவர்கள் இருக்கலாம் தானே. அவர்கள் பக்கத்தில் அவர்கள் அவ்வாறு யோசிப்பதற்கு இடம் உண்டல்லவா?
ஓ, அது உண்மையாகவே என்னை பொறுத்தவரையில் அது ஒரு பிழையான தகவல். ஏன்னு சொன்னால் இப்போ நீங்கள் வெயிட் பண்ணிக்கொண்டு இருக்க இருக்க என்ன நடக்கும்னு சொன்னால் ஒரு 6க்கு வாங்குற வீடு குவார்டர் குவார்டர் 2 தரம் குறையுதுன்ற உடனே 7ஆ போயிடும். அப்போ 100,000 பவுண்ட்ஸை நீங்கள் கூட கொடுத்து தான் வாங்க போறீங்க. ஸோ எங்களோட தமிழ் மக்களை பொறுத்தவரையில் மிக விரைவாக வந்தால் நாங்கள் அவர்களுக்கு அந்த வீடுகளை இப்பத்திய மார்க்கெட் நிலவரத்துக்கு வாங்கி கொடுப்போம். இல்லை இன்னொரு குவார்ட்டர் குறைஞ்சா பிறகு வாங்குவோம்னு சொன்னால் ஒரு உதாரணத்துக்கு 50,000 1 லட்சம் பவுன்ஸை கூட கொடுத்து வாங்குற வாய்ப்பு இருக்குது. இப்போ 2 வருஷத்துக்கு முதல் 495 போன வீடு இன்றைக்கு 595 போகுது. ஸோ 2 வருஷத்துக்கு முதல். அப்போ அப்படி ஒரு மார்க்கெட் நிலவரம் இருக்குது. இன்னொரு 2 வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த 595 போகிற வீடு 695 போகும், 695 போகிற வீடு 795 போகும். அப்போ ஆகவே எப்போ நீங்கள் வீடுகளை வாங்கணுமென்ற ஒரு விருப்பம் ஏற்பட்டுட்டா உடனடியாக அந்த விடயத்தில் இறங்கி வாங்கிட வேணும்.
பிரிட்டன் தவிர்ந்த வேறு ஐரோப்பிய நாடுகளில் இருப்பவர்களும் உங்களோடு தொடர்புகளை ஏற்படுத்துகின்றார்களா? அவர்களுடைய ஆர்வம் எப்படி இருக்கிறது?
France ல இருந்து, சுவிஸ்ல இருந்து, என்னோட தொடர்புகள் ஏற்படுத்தி இருக்கிறோம். அவைகளுக்கும் அந்த வீடுகள் வாங்கி கொடுக்கறதுக்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுத்து அவைகளுக்கு என்னென்னு சொல்கிறது வாங்கி வாடகையை கொடுத்து அவையின் இந்த ரெண்டல் இன்கமை கிடைக்கக்கூடிய மாதிரியான விடயங்களை செய்துருக்கிறேன். நிச்சயமாக கூடுதலாக பார்த்தீங்கன்னா இப்போ சுவிஸில் இருந்து 2-3 பேர் அந்த வீடுகளை வாங்கி ரெண்ட்டு கொடுக்க வந்திருக்கிறோம். அப்போ அப்படியான அவைகளுக்கு அந்த சட்ட இப்போ நாங்கள் வந்து என்னென்னு சொல்கிறது லீகல் வேலைகளும் தெரிஞ்ச விடயம் என்றபடி அவைகளுக்கு எப்படி அவைன்ற விடயத்தை அணுக வேணும். அதாவது ஒரு ஆள் வாராருன்னு சொன்னால் அவருக்கு எப்படி சட்ட ரீதியாக அவற்றை விஷயத்தை அணுகுவோம், அப்போ அவருக்கு எப்படி வீட்டை வாங்கி கொடுக்கணும், அப்படியான விடயங்களை நான் கருத்தில் எடுத்து அவைகளுக்கும் விரைவாக வாங்கி கொடுக்குறோம்.
சரி, இன்று வட்டி வீதம் குறைந்திருக்கின்றது என்ற விடயத்தை நீங்கள் உறுதி செய்து தகவல் வழங்கியிருக்கின்றீர்கள். அதற்காக மிக்க நன்றி. மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் நாங்கள் சந்தித்துக் கொள்வோம். வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
வணக்கம். பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
333 Rayners Lane, Pinner.